தீர்ப்புண்டா? இன்னும் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கலையே ஒன்றுக்கும். உலகத்துல நடந்த அநியாயங்கள் இருக்குதா இல்லையா? எவ்வளவு அநியாயம் இருக்கு உலகத்துல. அதுல விசேடமா ரெண்டு அநியாயத்தை சொல்லலாம். விசேடமாக ரெண்டு அநியாயத்தை சொல்லலாம். ஒன்று, ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயது போன காலத்தில் அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை தா. அல்லாஹ் சொன்னான், சரி பிள்ளையை தாரன், அதுக்கு நானே பேரும் தாரன், யஹ்யா. ஆனா அவருக்கு ஹசூரா, ஹசூரண்டா பெண்களுடைய ஆசை அவருக்கு இல்லை. அல்லாஹ் ஒரு மூஜிசாவா தான் கொடுத்தான் பிள்ளை. சையிதன் வ ஹசூரா. யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் வளர்ந்துட்டாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய பழக்கம் என்னன்னா அழுதுட்டே இருப்பாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை 3 நாளா தேடுறாங்க, இல்ல, மகனை காணல. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கபரு போன்ற ஒன்றை தோண்டி அதுல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறார். கபருல தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க மகனை. என்ன மகன் இது, இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? சொன்னாங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், வாப்பா நீங்க தானே சொல்லி தந்தீங்க, நரகத்திலிருந்து சொர்க்கத்தை தாண்டி போகணுமாக இருந்தா உலகத்துல அழுதவங்க மட்டும்தான் தாண்டலாம், அதான் அழுதுட்டு இருக்கிறேன். அழுதுட்டே இருப்பாங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். வாப்பா முன்னுக்கு தொழுவார் மிஹராப்ல, மகன் பின்னுக்கு, ரெண்டு பேரும் பக்கத்துல தொழுவாங்க. நல்ல அழகானவர் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். பலஸ்தீன்ல வாழ்ந்தவங்க ஒரு பெண் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை விரும்பினார். யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தான பெண்ணுடைய ஆசை இல்லையா, ஹசூரா. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டா, எனக்கு ஆசையே இல்லை, என்ன என்னத்துக்கு விரும்புறாய்? அவள் சொன்னால், நீங்க ஓடும் எனக்கு. அவர் சொன்னார், எப்படி சாத்தியம் இது? அந்த பெண்ணை நாட்டு மன்னன் விரும்புறான். இப்ப அவள் கொடுத்த ஒரே ஒரு வாக்கு என்ன தெரியுமா? நான் உனக்கு வேணுமெண்டா யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய தலை எனக்கு வேணும். அவள் கொடுத்த வாக்கு இது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயதான காலத்துல கிடைச்ச புள்ள, ரெண்டு பேரும் பக்கத்துல இபாதத் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அரசன் கொஞ்சம் பேர் அனுப்பினான், யஹ்யாட தலையை வெட்டிடுவாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொழும் பொழுது பின்னால வந்தவங்க நின்ற மாதிரியே அப்படியே கழுத்தை வெட்டி எடுத்துட்டு போயிட்டார். பொடியை தூக்கி பக்கத்துல வச்சுட்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சலாம் கொடுத்து பார்க்கறாங்க, மகண்ட தலை, தலையை ஒட்டேலும் அது பிறகு உலகத்துல நடந்த ஆகப்பெரிய அநியாயம் இது. அல்லாஹ் இன்னும் தீர்ப்பு கொடுக்கல, தீர்ப்பு கொடுக்க வச்சிருக்கான் அல்லாஹ். அதான் அல்லாஹ் சொல்றான், இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. தீர்ப்புடைய நாள் இருக்குது. அதுக்கு பிறகு நடந்த ஆகப்பெரிய அநியாயம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. யார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே போல 7 பேர் இருந்தாங்க. அதுல மிக முக்கியமானவர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு.
ஹுசைன் ரலியல்லாஹு அவங்கள ஈராக்குக்கு கூப்பிட்டு, கர்பலாவுக்கு கூப்பிட்டு, ஹுசைன் ரலியல்லாஹு அவங்கள கொலை செஞ்சுட்டு விடு, தலையை வெட்டி தலையை ஒரு பிளேட்ல வச்சு, தலை வேற பொடி வேற, பொடியை கொண்டு போய் கர்பலால அடக்கிட்டு தலையை அனுப்பினாங்க யசீத் இடத்துல. தலை வருது ஹுசைன் ரலியல்லாஹு தலை. யார தலை? சொர்க்க வாலிபர்களின் தலைவருடைய தலை. யசீத் பார்த்துட்டு அழுதுட்டான், ஏண்டா வெட்டினா இந்த தலைய? மதீனாக்கு வருது தலை, தலை மட்டும் வருது மதீனாக்கு, எப்படி இருக்கும்? ஹுசைன் ரலியல்லாஹு தலை வெட்டப்பட்ட எப்படி இருந்திருக்கும்? ஹுசைன் ரலியல்லாஹு வசிய செஞ்சாங்க, என்ற தலை என்ற உடம்ப என் உம்மாக்கு பக்கத்துல அடக்கும், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு பக்கத்துல. அதனால தலை மதீனாவுக்கு வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சஹாபாக்கள் தலையை பார்த்துட்டு அழுதாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு தலை வெட்டப்பட்டால் நாக்கு கொஞ்சம் வெளியே இருந்துச்சு. சொல்லுவாங்க சஹாபாக்கள், இந்த ஹுசைன் ரலியல்லாஹுடைய நாக்கையும் ரசூலுல்லாஹுடைய நாக்கை நாங்க ஒன்றாக கண்டிருக்கிறோம். நபி அவங்க ஹுசைன் நாக்கு எடுத்து அதுல கிஸ் பண்ணுவாங்க. பேரன் தானே. எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் நடந்துச்சு உலகத்துல. அல்லாஹ் இன்னும் தீர்ப்பு கொடுக்க இல்லை. ஹுசைன் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்ட நாள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கனவு ஒன்று காண்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ புறக்கிட்டு திரிறாங்க ரோட் பாதையில. கேட்டாங்க, யாரும் சொல்லலாம் என்ன புறக்குறீங்க? சொன்னாங்க, பேரனுடைய ரத்தத்தை புறக்கிறேன், பேரனுடைய ரத்தத்தை சேர்க்கிறேன் நான். இவ்வளவு பெரிய அநியாயம் எல்லாம் உலகத்தை நடந்தது. ஆனா அல்லாஹ் என்ன தீர்ப்பு கொடுக்க இல்லை.